அனுபவம்னு சொல்லியாச்சுன்னா அது வேற வேற அர்த்தம் வந்துடும் நமக்கு நம்ம எல்லாருக்கும் பகவானை தெரியும் தெரியுமா ஆனால் உண்மையாவே பகவானை தெரியுமா அறிய முடியாத பொருள் பகவானை தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கு எனக்கு அப்படின்னு சொன்னா என்னை விட உயர்ந்தவன் உலகத்தில் ஒருத்தனும் கிடையாது ஆனால் பகவானை பற்றி சொல்லுங்க அப்படின்னு ஒரு தடவை வந்து டைரக்டர் சுப்பிரமணியத்தனுடைய சன் ரமணன் கே ரமணன் வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னாரு சரி அப்படின்னு சொல்லி போகிறேன் போனால் காத்து வச்சு ரமணரை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னாரு ஏன்னா கட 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 கடன கண்ணீர் போட்டிடுச்சு என்னடா இவர் ரஜினிகாந்த் கமல்ஹாசனை கேட்குற மாதிரி என பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்குறாரு பகவான் யார் பகவான் யார் யார் சொல்ல முடியும் ஒருத்தரும் சொல்ல முடியாது ஆனால் அவரை பற்றி பேசுகிறதும் அவரை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் அவரை பத் அவரை விட அதிகமாக தெரிஞ்சிருக்கணும் இப்போ பகவான் இப்படி புத்தர் இப்படி ஏசு அப்படி இல்லை வேற வேற ஞானிகள் அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு மேலே இருக்கணும் அவனுக்கு அறிவு அதை தெரிஞ்சிருக்கணும் தெரியுமா நமக்கு பகவான தெரியாது அந்த தெரியாதது ஒன்றுனால் ஆனால் பகவானுக்கு நம்மளை தெரிஞ்சிருக்கு அதனால தான் நம்ம எல்லாரும் இங்கே கூட்டிருவோம் எனக்கு எவ்வளவு மியூசிக்கு தெரியுங்கிறது பெரிய விஷயம் இல்லை ஆனால் மியூசிக்கு என்ன தெரிஞ்சிருக்கு மியூசிக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அதுபோல் பகவானை பற்றி பேசுகிறதுக்குங்கிறதுக்கு வந்து யோகியதை உடையவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்களா என்பது என்னுடைய கொஸ்டின் என்னுடைய அபிப்பிராயம் நான் தப்பாக இருக்கலாம் பேசுகிறோம் மற்றவங்களுக்கு ஆ இவர் பெருசாக வந்து யாருக்கும் யோகியதை இல்லைன்னு சொல்லி பகவானை பேசுறதுக்கு அப்படி சொல்லிட்டாரு இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லி கண்ணா பின்னாடி எதையாவது எழுதலாம் எதையாவது டிவியில் பேசலாம் ஆனால் உண்மையாகவே யோகியதாக இருக்குது என்ன பொறுத்தளவில் யாருக்கும் யோகியதே இல்லை அது என்ன பதினாறு வயசை நம்ம கடந்து வந்திருப்போம் பதினாறு வயசில் நம்ம என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாதா பதினாறு வயசில் வந்து தவத்தில் உக்காந்து கரையா நரிக்க உடம்பில் கரையாக நரிக்க ஆ இப்போ ஒரு தவத்தில் இருக்கிறவங்க கரையா நரிக்க பொறுத்து பொறுத்து கொண்டார் அப்படின்னு ஜென்ரலாக தவத்தில் இருந்ததுனால அதெல்லாம் கண்டுக்கலை அப்படின்னு சொன்னால் எப்படின்னா கரையை அடிக்குது வலி தெரியுது இப்போ நம்ம தவத்தில் இருக்கோம் அப்படியே அப்போ பொறுத்துட்டு இருந்தார் அவர் உடம்பு இல்லை பகவானுக்கு பகவான் உடம்புலேயே வாழலை உடம்பெல்லாம் நமக்கு போ வெறும் காட்சியாக நம்ம காட்டி உடம்புலேயே இல்லை பகவான் உடம்புலேயே வாழலை அவர் என்னைக்கே வந்து அனுபவம் அவருக்கு ஏற்பட்டதோ அன்னைக்கே உடம்பு போயிடுச்சு அண்ணாமலை சாமி கேட்குறாரு பகவானே உங்களுக்கு காம உணர்வே வந்தது இல்லையா ஏண்டா எனக்கு தேகமே அப்படியே போயிடுச்சு அப்புறம் எப்படிடா காமம் இதெல்லாம் அவர் மற்ற சமாச்சாரங்கள்லாம் ஒன்றும் வராதுடா நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்காக வ வரும்பொழுது என்ன பேசுகிறதுன்னு தெரியல அதுக்காக நான் அப்பப்போ எழுதி வச்சுருந்த விஷயங்களை வந்து குறித்து வைக்க ஆரம்பித்தேன் அதையே நான் இந்த புக்காக வெளியிட்டோம் ரமணாசிரமத்திரிலேருந்தே வெளியிட்டிருக்காங்க அதையே நான் வந்து உங்களுக்கு படித்தாலே பகவானை பற்றி பேசாமல் பேசுகிறதாகும் ஏன்னா பகவானை பற்றி பேசுகிறதுக்கு தான் யோகியதை இருக்கிறவங்க யார் இல்லைன்னு நான் தான் சொன்னேன் எனக்கு மட்டும் அந்த யோகியதை இருக்கா என்ன எனக்கும் இல்லை அதனாலேயே பேசுகிறேன் ஏ அதை ஒரு பா ஒரு ஒரு மனுஷன் வந்து ஒரு தடவை கிட்ட வந்து அழுது புலம்பி கீழே விழுந்து அழுது பாட்டி பகவானே என்ன மாதிரி பாவி இந்த உலகத்தில் யாரும் கிடையாது எனக்கு பகவான் பகவான் தான் என்ன எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணணும் உபதேசமா இன் இல்லை தட்சிணை கொடு அப்படின்னு கேட்குறாரு தட்சிணையா என்ன என்கிட்ட ஒன்றும் இல்லையே ஒன்றும் இல்லையா அப்போ தட்சிணை இல்லைன்னா உனக்கு உபதேசம் கிடையாது இல்லை இல்லை தட்சிணை கொடுக்கும் அப்புறம் அவர் ரொம்ப ட்ரை பண்ணி இப்போ நல்லா யோசிச்சு பார்த்து என்ன என்ன தட்சிணை கொடுக்குறது என்ன தட்சிணை கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு பகவானே நான் ஏதாவது புண்ணியம் செஞ்சுருக்கேன்னா அந்த புண்ணியத்தினுடைய பலனை எல்லாம் உங்களுக்கே நான் உங்களுக்கு குரு தட்சிணையாக கொடுக்குறேன் அது போதாது இன்னும் கொடு அப்புறம் இன்னும் வேறு ஒன்றும் இல்லையே பகவானே கேட்டான்னு இல்லை இல்லை நீ பாவம் செஞ்சுருக்கியா ஆமாம் பாவம் செஞ்சுருக்கேன் அதையும் கொடு அந்த பலனையும் கொடு அப்படின்னு பாவத்தின் பலனையும் புண்ணியத்தின் பலனையும் கேட்டு வாங்கிட்டு இப்போது உங்ககிட்ட வந்து கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டான் சொன்னோடனே இப்போ உங்கள்கிட்ட பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை இப்படியே இருப்போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார் பாவமும் இல்லை என்கிட்ட கொடுத்துட்டே இல்லை புண்ணிய பலனையும் கொடுத்துட்ட ரெண்டுமே இல்லை உங்ககிட்ட அதனால் நீ எப்படியே போனால் அந்த ஆள் போனவர் தான் திரும்பியே வந்து பகவானை பார்க்கவே இல்லை அவருக்கு வந்து என்ன ஆயிருக்கோங்க அப்படிங்கிறத நம்ம யோஜனை பண்ணி பார்த்துக்கலாம் இப்போ நான் குறித்து வச்சதை அந்த புத்தகத்தில் இருப்பதை வந்து நான் கொஞ்சம் இங்கே உங்களுக்கு வா வாசித்து காட்டலாம் என்று இருக்கிறேன் ஸ்ரீ பகவானை அறியாத காலத்தில் அவரின் அமுதமொழிகளை குஞ்சு சுவாமிகள் அண்ணாமலை சுவாமிகள் ராமசாமி பிள்ளை அவர்கள் வாயிலாக கேட்கும் பொழுது அடடா அடே அப்பா பகவான் எப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறார் என்று ஆச்சரியத்தோடு உடம்பெல்லாம் கூச்சரியும் பின்னாளில் பகவான் சரிதையையும் உபே உபதேச மொழிகளையும் வாசிக்கும் போது பழியிர் பழிர் என்று அறைவது போலும் மின்சார தாக்குதல் போல தூக்கி போடுவதும் அடிக்கடி நிகழும் எனக்கு அப்படி நிகழ்வுகளை என்னுள் ஏற்படுத்திய அந்த விஷயங்களை பகவானை அண்டி வந்தவர்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்ற உந்துதலில் தான் நான் குறித்து வைத்த பகுதிகளை தொகுத்து இடையிடையே என்னுடைய அபிப்பிராயங்களையும் எழுதி வந்ததே ஒரு நூலாக இப்பொழுது வெளிவிடுகிறது இந்த நூல் இதை வாசிக்கும் போது எனக்குள் ஏற்பட்ட அந்த உணர்வு மற்றவர்களுக்கும் வருமா என்பது எனக்கு தெரியாது ஆனால் அப்படி வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எனக்கு அதிகமாகவே இருக்கிறது எல்லோரின் வேண்டுகோளையும் ஏற்று நிறைவேற்றும் அருள் இவ்வெளியேனின் ஆசையும் நிறைவேற்றி தரும் என்று நம்புகிறேன் பகவதருள் துணை நிற்க ஒருவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் ஸ்ரீ பகவானை அறிந்த நொடியில் அவனுக்கு மிக முக்கியமாக தெரிந்ததெல்லாம் அதன் முக்கியத்துவத்தை இழந்துவிடும் இது நான் தனியாக எழுதி வச்சது ஸ்ரீ பகவான் தனியாக என்ன உபதேசம் செய்தார் என்று கேட்காதே அவர் இப்பூமியில் வாழ்ந்ததே மிகப்பெரிய உபதேசம் அவர் ஒரு உடல் எடுத்து வந்ததே மனித குலத்துக்கும் அனைத்து உலக உயிர்களுக்கும் ஒரு அருட்கொடை வரப்பிரசாதம் ஸ்ரீ பகவானின் அடியார்கள் பகவானை அறிந்து அதன்பின் அவரிடம் செல்லவில்லை ஸ்ரீ பகவானே தன்னை அவர்களுக்கு அறிவித்து அவர்களை தன்வசம் எடுத்துக் கொள்ளுகிறார் அவரை அவர்கள் தேடுவதற்கு முன்னாலேயே வழிநடத்தி நடத்தி சென்றிருக்கிறார் என்பதை அவர்கள் பின்னால் உணர்வார்கள் என்னை வந்து நான் வந்து மூகாம்பிகை பக்தனாக இருந்தேன் ரொம்ப தீவிரமான பக்தனாக இருந்தேன் என்னை கண்டு வந்து நான் அப்போ மியூசிக் ஆகிட்டேன் மூ மூகாம்பிகையை சந்தித்த ஒரு ஆறு வாரத்தில் அதற்கு முன்னாலே நான் ஜி கே வெங்கடேஷ் அவர்களிடம் எத்தனையோ இரநூறு படங்களுக்கு மேலாக வேலை செய்து ஆசிசாக உதவியாளனாக பணி ஒழுந்திருக்கிறேன் எங்கேயோ மைசூருக்கு கச்சேரிக்கு போகிற நேரத்தில் மூகாம்பிகை கோயிலுக்கு போய் போக வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்ட நேரத்தில் முதல் அடி எடுத்து வைக்கிறேன் நெஞ்சில் ஒரு மின்னல் போல ஒரு தாக்குதல் நெஞ்சில்னா இதயத்தில் நெஞ்சில் இல்லை இதயத்தில் மின்னல் போற ஒரு தாக்குதல் ஏற்பட்டது அதற்கு முன்னால் என்னுடைய வாழ்வு எப்படி போய்க்கொண்டிருந்தது என்றால் ஜி கே வெங்கடேஷிடம் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அண்ணனோட வந்து இசை நிகழ்ச்சிகளில் அதாவது அவர் கம்யூனிஸ்ட் பிரச்சார பாடல்கள் பாடுகிறவர் அவரோடு சேர்த்து ஆர் அவ அங்கே தான் நான் எனக்கு இசையே ஆரம்பமானது அந்த அந்த கச்சேரிகளில் ஆர்மோனியம் வாசித்து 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 அதற்கு பின்னால் தான் இங்கே வந்து இசையை கற்றுக்கொள்ள வேண்டும் முறையப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சென்னை வந்தனை ஒழிய வேறு மியூசிக் ரைட்டர் ஆகணுங்கிற எண்ணமெல்லாம் அப்போ கிடையாது இங்கே வந்து இசையை கற்றுக்கொண்டால் அப்புறம் ஜீக விடைச்சிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இந்த கம்யூனிசம் மேடைகளில் பாடுற பொழுது அவங்க பகுத்தறிவு வாதங்களை ஒட்டியும் மாட்டார்கள் வேறு அதற்கு எதிர்ப்பாகவும் பேச மாட்டார்கள் அந்த அந்த மாதிரியான பிரச்சார பாடல்களில் பங்கு பெற்றதனால் அந்த தாக்கம் வந்து நிறைய இருந்தது அது ஜிகே வெங்கடேஷ் வேலை இருந்தாலும் எப்படி நம்முடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்ததோ அது எப்படி சீக்கிரமாக மறையும் மறையாது அந்த வடு வந்து மேலே போட்டு இருக்கோம் உள்ள மூக்காம்பிகை கோவிலுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன் நெஞ்சில் மின்னல் போல ஒரு தாக்குதல் சரி கடவுள் இல்லை வேறு ஒன்றும் இல்லை இது என்னது இது என்னது உள்ளே வந்து ஏதோ ஒன்று வருது இது என்னது என்னது என்னதுன்னு சொல்லி கேள்வி இந்த கேள்வி ஓடிக்கிட்டே இருக்குது கோயிலை அப்படி சுற்றி வளம் வரேன் கோயிலை சுற்றி பிரதட்சணமாக வந்து முடிகிறதுக்குள்ளே மூக்காம்பிகை வந்து நின்று நல்லா வந்து இதயத்தில் ஃபுல்லாக ஆக்குபை பண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சிட்டேன் அதுக்கப்புறம் திரும்பி வந்தால் அப்பொழுது என்னுடைய ஆசை வந்து என்ன இருந்ததுன்னா ஜிகே கே வேலை செய்யும் பொழுது நான் அப்போ அப்போ தனியாக உட்காந்து ஆர்கஸ்ட்ரேஷன்ஸ் அது இது இதெல்லாம் எழுதிட்டு வச்சுருப்பேன் அந்த மாதிரி வெளிநாடுகளில் நடக்கிற மாதிரி ஒரு எழுபத்தஞ்சி பேர் ஆர்கஸ்ட்ரா வச்சுட்டு ஒரு மியூசிக்கல் ப்ரோக்ராமாக பண்ணணும் பாட்டுக்கிட்ட எதுவுமே இல்லாமல் வெறும் மியூசிக்காக ப்ரெசென்ட் பண்ணணுங்கிறதுக்கு ப்ராக்டிஸ் இருந்தேன் ப்ராக்டிஸ் பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நோட்ஸ் எல்லா எல்லா நம்பரையும் சவுண்ட் ஆஃப் மியூசிக் மொசாட்னுடைய சிம்பனி பீட்டில்ஸுடைய சாங்ஸு இந்த மாதிரி ரொம்ப பாப்போ பாப்புலராக இருந்த வெஸ்டர்ன் நம்பர்ஸ் எல்லாத்தையுமே ஆர்கஸ்ட்ரேட் பண்ணி என்னுடைய ஆர்கஸ்ட்ரேஷன் பண்ணி எல்லாருக்கும் எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கும் தனித்தனியாக எழுதி வச்சு மியூசிஷியன்ஸ்கிட்ட போய் நான் வந்து கேட்குறேன் இப்போ ஆர்கஸ்ட்ரா வேணுமே எனக்கு அப்போ இருந்த மியூசிஷியன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே பயமாக இருக்கும் ஃபஸ்ட்டு ரெக்கார்டிங் நான் கிட்டார் எடுத்துகிட்டு போயிட்டு உட்காரும் பொழுது அப்படி மியூசிஷியன்ஸ் வருவாங்க அவங்க பார்த்தாலே பயமாக இருக்கும் அவ்வளவு பேர் உணவுங்க அவ்வளவு திறமை மிகுந்தவர்கள் அடேடே அப்பா ஃபிலிம்ஸா கிட்டாரா ஐயோ ஒரு பிரமாதமாக இருக்குமே மேம்னு அவரை நேரடியாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது எல்லாம் வராங்க பார்க்குறாங்க நான் கிட்டார் எடுத்துகிட்டு அன்னைக்கு தான் ரெக்கார்டிங் போகிறேன் போனால் என்ன மேலும் கீழும் இப்படி பார்க்குறாங்க எனக்கு கைகளெல்லாம் உதருது ஆனால் யாரை வந்து ஹீரோ அந்த நேரத்தில் வந்து கிட்டார் வாசிச்சா அவர் தான் ஹீரோ சாருக்கு வாசி வாசிக்கிறவர் அவர் தான் ஃபிலிப் அவர் கூட வந்து என்னை ஜிகே வெங்கடேஷ் வந்து ஃபஸ்ட்டு ரெக்கார்டிங்கில் ஒரே மைக்கில் ரெண்டு பேரையும் உட்காந்து வச்சுட்டார் எனக்குன்னா ஒரே ஒரு நடுக்கமாக இருக்குது அவர் கேட்குறாரு என்ன என்ன சாங்கு இது அப்படின்னு ஏன்னா சாங் நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கிறனால சாங்கு சொல்லி ஆனும் சாங்கை நீ சாங்கு கா காடெல்லாம் மார்க் பண்ணியிருக்கியா நான் போட்டிருக்கேன் நான் ஏதோ அது சொல்ல அதே வாசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே வாசிக்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மைக்கில் ஒரே மைக்கில் உட்காந்து வச்சு வாசி வாசிக்க வச்சார் அப்படி இருந்த நேரத்தில் நான் வந்து எல்லா மியூசிஷியன்ஸும் பார்த்தாலே பயந்து கொடுக்கக்கூடிய நான் என்னுடைய ஆர்கஸ்ட்ரேஷனை வாசிக்கிறதுக்கு பெஸ்ட் மியூசிஷியனை செலக்ட் பண்ணணும்னு சொல்லி எல்லாரையும் செலக்ட் பண்ணி தனித்தனியாக அப்ரோச் பண்ணுறேன் நான் அந்த கேப் டைம்ல எல்லாம் வந்து ஒரு குரூப்பை சேர்த்து வச்சுட்டு நான் எழுதின எல்லாம் எப்படி சவுண்ட் ஆகுதுன்னு வெறும் பேப்பரில் தானே இருக்குது இது எப்படி சவுண்ட் ஆக போகிறது தெரியாதே அப்படின்னு சொல்லி நாலு மியூசிஷியன்ஸை கூப்பிட்டு பிரேக் டைமில் ஒரு அரை மணி நேரம் கிடைக்கும் டீ பிரேக்கில் வந்து நரசிம்மன் நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க இல்லை கொஞ்சம் வரீங்களா கொஞ்சம் வரீங்களான்னு சொல்லிட்டு ஒரு எட்டு பார் எழுதி வச்சு ஒன்ட்டு கொடுத்து அவங்கள வாசிக்க வைக்கிறது வாசிக்க வச்சு கேட்டு அதனுடைய கேட்டு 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 இந்த மியூசிக் இதுக்கு சரிபட்டு வராது ஃபிலிமுக்கு சரிபட்டு வராது இது வந்து கிளாசிக்கல் தான் கிளாசிக்கல் மியூசிக் வெஸ்டர்ன் கிளாசிக்கலுக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளேயே ஒரு முடிவுக்கு வந்து இந்த மியூசிஷியன்ஸ் எல்லாம் அப்ரோச் பண்ணி ஒரு எழுபத்தஞ்சு பேரை வந்து நான் தயார் பண்ணிட்டேன் எழுபத்தஞ்சு பேரை அக்செப்ட் பண்ணிட்டாங்க எல்லாமே மோஸ்ட் ஆஃப் தம் ஆங்க ஆங்கிலோ இண்டியன்ஸ் அவங்க நான் என்ன கண்டிஷன் போடுறேன் சார் பணம் கிடையாது கன்வீன்ஸு கன்வீனியன்ஸ் எல்லாம் கொடுக்குறதுக்கே என்கிட்ட காசு கிடையாது நீங்கள் ரிஹர்சலுக்கு வரணும் ஞாயிற்றுக்கிழமை தான் ரிஹர்சல் ஏன்னா உங்களுக்கு மற்ற நாள்லாம் ரெக்கார்டிங் இருக்கும் எனக்கு ஏழு மணிக்கு வரணும் விஸ்வநாதன் சார் ரெக்கார்டிங்க்கே நீங்கள் வந்து பத்து பத்து மணிக்கு தான் வருவீங்க அப்படி அப்படி இருந்தவங்க அப்போ அப்படிப்பட்ட மிசிஷன்ஸ் அவங்க யாரும் கேர் பண்ண மாட்டாங்க கேள்வி கேட்கவும் முடியாது நீங்கள் பத்து மணிக்கு வருவீங்க ஆனால் எனக்கு ஏழு மணிக்கு வந்தாகணும் வர முடியும்னா ஒத்துக்குங்க இல்லைன்னா வேணாம்னு சொல்லுங்கள் நான் வேற ஆளை பார்த்துக்குறேன் அப்படின்னு சொன்னால் இல்லை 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 நான் வரோம் நாங்கள் வரோம் வர வரோம்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க மூக்காம்பிகை கோயிலுக்கு போயிட்டு மூக்காம்பிக்கை அம்மா என்னை போய் பண்ணதுக்கு அப்புறமா திரும்பி வந்து ரிஹர்சல் ஃபர்ஸ்ட் ரிஹர்சல் உடனே வந்த ஞாயிற்றுக்கிழமையில் ஃபர்ஸ்ட்டு ரிஹர்சல் இவ்வளவு பெரிய இவ்வளவு நோட் புக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக காப்பி பண்ணி வச்சுருக்கேன் எல்லாருக்கும் ஸ்டாண்டில் மியூசிக் போட்டு ஒரு கல்யாண மண்டபம் ஃபிக்ஸ் பண்ணி தூக்கி வச்சு ஸ்டோ நோட்ஸ் எல்லாம் ஃப்ரண்ட்டில் ஸ்டாண்டில் வச்சு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ரெடி சார் பார்க்கலாமா கரெக்டாக எல்லோரும் ஏழு மணிக்கு வந்துட்டாங்க சர்ச்சுக்கு போகணும் சர்வீஸ் இருக்குது அது இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னெல்லாம் கண்டிஷன்ஸ் போட்டிருக்கேன் அப்படியே வந்துட்டாங்க வந்தால் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது இவ்வளோ விஸ்வநாத் சார் இருக்கா பத்தரை மணிக்கு தானே வருவான் அவன் இருந்தாலும் இப்படி வந்துட்டேன் வந்துட்டான் ஏழு மணிக்கே வந்துட்டான்னு சொல்லிட்டு வாங்க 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 ரொம்ப சந்தோஷமாக கொண்டு வந்து எல்லாத்தையும் உட்காந்து வச்சு ஒன் டூ த்ரீ நான் ஃபஸ்ட்டு நோட்டு வாத்தாங்களோ இல்லையோ அவங்க விடுத்து பார்க்குறாங்க பக்கத்தில் இருக்கிற எப்படி பார்க்குறா வாட் இஸ் திஸ் மேன் வாட் இஸ் திஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியத்தோடயே அந்த மியூசிக்கெல்லாம் வாசிக்கிறாங்க வாழ்ச்சிட்டு அப்புறம் அடுத்த மியூசிக் பார்க்கலாமான்னு சொன்னால் ஒன்று ஒன் ஷோர் ஒன் ஒரு ஒன் ஷோர் கேட்குறாங்க இன்னொரு தடவை பார்க்கலாம் மேனு சரி இன்னொரு தடவை பார்க்கலாம் அடுத்த நாள் போய் ரெக்கார்டிங்கில் போய் வாசாங்கன்னா இதை விட்டுட்டாங்க அங்கே வாசிக்கிற சாங்கை விட்டுட்டாங்க விட்டுட்டு அங்கங்கே உட்காந்து நின்றுட்டு பேசுகிறாங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மாதிரியான ஒரு அற்புதங்களை வந்து முழுகாம்பிகார் நான் முழுகாம்பிக பக்தனாக இருக்கேன் ஆறு ரிஹர்சல் நடத்தின ஆறுக்கு மேலே பத்து ரிஹர்சல் நடத்தினா நான் கச்சேரி பண்ணியிருக்கலாம் நடத்த விடலை ஆறு ரிவர்சல் பண்ண உடனே கிளி படம் வந்துடுச்சு படத்துக்கு மியூசிக் போட இந்த பக்கம் வந்தாச்சு நான் ஒதுங்கிட்டேன் அந்த நடக்கலை அங்கே இப்போ அப்புறம் வந்து மூகாம்பிக்க பக்தனா வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு எனக்கு அம்மா தாயே உன்னை உனைத்தொழ உனைத்தொழ நீ தந்த ஒரு பிறப்பு தன்னை தொழுது தான் கிடப்பது நான் என்னையே தொழுது விட்டு கிடக்கிறேன் ஒன்று நீ ஒன்று தொழுறதுக்காக தானே இந்த பிறப்பை நீ எனக்கு கொடுத்த அப்படின்னா எழுதி எழுதியிருக்கேன் மூணு பழந்தைகள் மூணு உசுரலில் வேறு இந்த உலகத்தில் எழுத்து விட்டேன் ஒன்று பூஜை பண்ணுறதுக்காகவே எனக்கு இன்னொரு ஜென்மம் கொடுன்னு சொல்லி முகாமி வேண்டிக்கிட்டு இருந்த காலம் அது அந்த ஒரு ஆறு வருஷம் வந்து ஃபுல்லாக பக்தர்கள் என்ன என்னை கண்டாலே வந்து எல்லாரும் இண்டஸ்ட்ரியில் வந்து பயப்படுவாங்க ஒரு ம பயப்படுவாங்க அது எப்படி ஏற்பட்டதுன்னு சொல்ல நான் வந்து ஒன்றும் யாரையும் வந்து எதுவுமே சொல்கிறதில்ல அவங்களாம் வருவாங்க பேசாமல் இருப்பாங்க அதுக்கு முன்னாடி வந்து ரெக்கார்டிங்லாம் கச்சா முச்சான்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தன் ஜோக்கெடுத்துருப்பான்னு ஒருத்தன் இருப்பான் இன்னொருத்தன் வந்து அந்த படம் பார்த்தியா இது பார்த்தியா இது பார்த்தியா பேசிகிட்டு இருப்பாங்க வாங்க ரிகர்சலுக்கு வாங்க ரிகர்சலுக்கு வாங்கன்னா கூட்டம் ஒருத்தர் வரமாட்டாங்க ரொம்ப நேரம் ஆகும் அது வந்து செட் ஆகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும் ஆனால் அந்த மூமெண்ட்டு நான் நான் மியூசிக் டேரக்டர் ஆகிட்டு எல்லாரும் உட்காந்து அதே மாதிரி பேசிகிட்ருப்பாங்க நான் என்ட்ரு பண்ணேன்னா கப் சிப்புன்னு ஆகும் நான் ஒன்றும் சொல்லலை சைலண்ட் சொல்லல ஒன்றுமே சொல்லலை அது ஆட்டோமேட்டிக்காக அது தெய்வ தெய்வத்தினுடைய அருள்ன்னு தான் சொல்லணும் வேறு ஒன்றுமே இல்லை அது அப்படி அப்படிப்பட்ட நேரத்தில் இப்போ பூஜையெல்லாம் நிறையா போய்ட்டுருக்க அம்மா வந்து மூணு குழந்தைகளே வேறு நான் அந்த உலகத்தில் எழுத்து விட்டேன் அவனுக்கு என்ன பாடுபட போதோ இந்த மாதிரி ஒன்று தொழுறதுக்காக நீ எனக்கு ஒரு பரப்பி தந்தாகணுன்ற போது போயிட்டுருக்கு அப்படியே இந்த ஆன்மீக அன்பர்களோட கொஞ்சம் கொஞ்சம் டச்சில் வர்றப்போ வந்து அவங்க வந்து சொன்னாங்க குரு இல்லாத இது வந்து சித்திக்காது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இப்போ குரு வேணுமேனு சொல்லிட்டு கரெக்டாக எயிட்டிஸ் நைன்டீன் எயிட்டி இல்லை போகிறேன் அம்மாட்டை போய் முதல் தடவையாக எனக்கு ஒன்று வேணும்னு கேட்டது வந்து அதுதான் அம்மா எனக்கு ஒரு ஞான குரு வேணும் வர்றேன் வீட்டுக்கு வர்றேன் ஒரு சின்ன புக்கு கையில் கிடைக்கிது அது இந்த ஃபார்ம் ஆஃப் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வித் பகவான் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஒரு சிஷர் சீடர்கள் கேட்ட அன்பர்கள் கேட்ட கேள்வி பகவானுடைய பதில் அதில் முதல் கேள்வி மனிதன் தன் அறிவால் அடைந்து இந்த படிக்கிற ஸ்பேஸ் டைம் இருக்கு இல்லையா மனிதன் தன் அறிவால் அடைந்து அனுபவிக்கத்தக்க உயர் நலன் உயர்ந்த இன்பம் எது அப்படிங்கிறது கேள்வி இந்த இந்த படிக்கிற நேரத்தில் எனக்கு எப்படி விளங்குதுன்னா அதே ஸ்பேஸ் ஆஃப் டைம்ல உனக்கு கண் இருக்குது கண்ணு பார்க்கறதுக்கு அழகான காட்சிகள் இருக்கு காது இருக்குது கேட்கிறதுக்கு எத்தனையோ இன்பமான மியூசிக் இருக்குது உடல் இருக்குது இந்த உலக சுகங்களை அனுபவிக்கிறதுக்கு எவ்வளவோ இருக்கு நாக்கு இருக்குது வாய் இருக்குது மூக்கு இருக்குது சுவாச சுவாசிக்கிறதுக்கு உனக்கு வந்து நிறைய நறுமணங்கள் மலர்களுடைய மனங்களும் அதுவும் இதுவும் இருக்குது நாக்கு சுவைக்கிறதுக்கு எத்தனையோ உணவு வகைகள் இருக்கு சுவையான இருக்கு ஆனால் உனக்கு அறிவுன்னு ஒன்று இருக்கு அதனால் அடையத்தக்க இன்பம் எதுன்னு இல்லை இந்த கேள்வி கேட்குது அப்படின்னு சொல்லி அந்த கேள்வியை படிக்கிற நேரத்திலே இவ்வளவு அர்த்தம் இவ்வளவு விளக்குனா இவ்வளோ வர்ற மாதிரியான அர்த்தம் வந்து எனக்கு புரியுது மனிதன் தன் அறிவால் அடைய அனுபவிக்கத்தக்க உயர்ந்த இன்பம் எது அப்படி அவ்வளவுதானே இதை படித்தா அவ்வளோ நேரம் ஆகும் இந்த நேரத்தில் இவ்வளவு பெரிய விளக்கம் கொடுக்க வேண்டிய இவ்வளவு நேரம் எடுத்துகிட்டு விளக்கம் கொடுக்க வேண்டிய அர்த்தம் வந்து எனக்கு புரியுது புரிஞ்சால் அடுத்த ப பதில் உடனே ஆத்மீ ஞானமே சிம்பிளாக அது அடையத்தக்கதல்ல புதிதாக எப்போதாவது நீ அடைவதாக இருந்தால் அதை எப்போதாவது நீ இழக்க வேண்டியது வரும் அதனால் ஆத்மீ ஞானம் இங்கேயே இப்பொழுதே இருக்கிறது அப்படின்னா பலார் நரஞ்ச மாதிரி இருந்தது இங்கே இருக்கா இப்ப இருக்கா இப்போ ஆத்மீ யானம் இருக்கான்னா எனக்கு பிடிச்சிருந்த அத்தனையும் வந்து வளையிடுச்சு அடுத்த கேள்வி என்னுடைய கேள்வி கேட் கேட்கப்பட்ட கேள்விகள் அனைத்தும் என்னுடைய கேள்விகள் ஒரு அப்படியான ஒரு கிரகஸ்தன் ஆத்ம ஞானம் அடைய முடியுமா உன்னை ஏன் கிரகஸ்தன் என்று எண்ணிக்கொள்கிறாய் நீ வீட்டை திறந்து காட்டுக்கு போனாலும் காட்டில் உன் மறந்து வீட்டை தான் நினைத்துக் கொண்டிருக்கும் அதை விட வீட்டில் காட்டிலிருந்து வீட்டை நினைத்துக் கொண்டிருப்பதை விட வீட்டிலிருந்து இறைவனை நினைக்கலாமே அப்படின்னாரு ரெண்டாவது அறம் இந்த பக்கம் இந்த கணத்துல அவ்வளவுதான் முடிஞ்சே போச்சு முடிஞ்சு போச்சு கதையை முடிச்சிட்டாங்க அப்படி பதில் சொல்லி அப்படித்தான் பகவான் என்னை இழுத்தாரே தவிர நான் பகவானை தேடி ஒருத்தாலும் போனதில்லை அப்படியே ஒவ்வொரு பக்தர்களுக்கும் இப்படித்தான் நடந்திருக்குமே தவிர புலி வாயில் பட்ட இறை எப்படி தப்பாதோ அதே போல் குருவின் பார்வையில் பட்டவர்கள் ஒருபோதும் கைவிடப்படாருன்னு பகவான் சொல்லியிருக்கார் இல்லையா அதனால பகவான் என்னை இழுத்தாரே தவிர நான் பகவானை தேடி வந்து ச சரணடையவில்லை பகவான் என்ன சரணடைய வச்சுட்டாரு அது வேறு விஷயம் அதுதான் உண்மை இரையா வந்து புலி வாயில போகுது புளி தான் இறைய பிடிக்குது அதனால பகவான் வந்து புலி அவர் இறைய பிடிச்சிட்டார் நாம் எல்லாம் பகவானுக்கு பகவானுக்கு இறையல் போல தான் எல்லாம் வந்து இங்கே இங்கே வந்து கூடியிருக்கீங்கன்னா பகவானுடைய இந்த பேரை கேட்கறதுக்கே புண்ணியம் பண்ணியிருக்கா பகவான் என்று சொல்வதற்கே எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும் ஆனா நம்ம பாவம் பண்ணியிருக்கோம் பாவம் பண்ணதுனால இந்த புண்ணியத்தை நாம் அடைய வேண்டியது இருக்கிறது பாவம் பண்ணாதது எதற்கு புண்ணியம் என்ன செய்யும் பாவம் பண்ணுகிறேன்னு வச்சுக்க புண்ணியம் வருமா புண்ணியத்தை தேடுவான்னா அவன் புண்ணியத்தை தேடுவதனால தான் பகவானை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம் இன்னமும் தேடுகிறோம் தேட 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 கிடைக்கா காண கிடைக்காத பெருமான் என்று நான் பாடினேன் காண கிடைக்காத பெருமான் பகவான் வந்து இந்த உலகத்தில் எத்தனையோ அதிசயங்கள் இருக்கு அப்படின்னு உலகமெல்லாம் சொல்கிறாங்க ஊரெல்லாம் சொல்கிறாங்க அதெல்லாம் கிடையாது ஒரே ஒரு அதிசயம் ஒரே ஒரு அற்புதம் இந்த உலகிலே பகவான் பகவான் தான் அதுதான் புத்தகத்தை படிக்க வந்து சொந்த என்னென்னமோ பேசிட்டேன் தவறாக இருந்தால் தவறு இல்லை பகவானை பற்றி பேசுகிறதில்ல என்ன தவறு நன்றி வணக்கம்